Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சிலுவை நாதரேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதரேசுவின் திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். சிலுவை நாதரேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதரேசுவின்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னைய கூட இந்த இடத்துல மறைத்து பேசுவார். நாலாவது வார்த்தை தவிப்பு. மார்க் எழுதின சுவிசேஷம் 15:33 34 வாசிங்க. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்ஸ்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம்.
சத்தமிட்டு கூப்பிட்டார் என்றால் தலையில் முள்முடி அணிந்ததுனால வலினால் சொல்லலை, அப்புறம் ஈட்டினால் குத்துனதுனால சொல்லலை, அப்புறம் வந்து ஜாட்டினால் அடித்ததுனால சொல்லலை, காரி முந்ததுனால சொல்லலை. அவர் வந்து சத்தமிட்டு கூப்பிட்டார் என்றால் கர்த்தருக்கும் பிதாவுக்கும் இடைவெளி அதிகமாக இருந்தது. அவர் நம்மளுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்கள் எல்லாவற்றையும் என் தேவன் மேலே சுமந்ததுனால கர்த்தர் வந்து பிரிவினை உண்டாக்கி இடைவெளியை உண்டாக்கி, அதான் இடைவெளி உண்டாக்கி பிதாவே என் தேவனே என்று அவருக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் மத்தேயுல கூட ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் வந்து 6 இடத்துல பைபிளில் பேசியிருக்கிறாங்க. இந்த 7வது வார்த்தை வந்து கர்த்தர் வந்து பைபிளில் வேறு வேறு பாஷை நிமித்தம் பேசியிருக்கிறார். அது என்ன பாஷை என்றால் எபிரேயர் பாஷையும் அரப் பாஷையும் பேசியிருக்கிறார். மத்தியிலையும் பேசியிருக்கிறார். 27, 45, 46 கூட இதே தான். பாசிங்க ஒருத்தர் யாராவது
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் பேசியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இன்னொரு இடத்துல கூட சங்கீதத்தில் கூட ஏன் என்னை கைவிட்டீர் என்று 22:1 கூட வாசிங்க.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளையும் கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்?
கர்த்தர் வந்து அதான் ரொம்ப துக்கப்பட்டு சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ரொம்ப பாடு நிறைந்த அவருக்கு யார்கிட்ட சொல்லுதுன்னு தெரில. பிதாவுக்கும் அவருக்கும் இடைவெளி அதிகமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியாத அவர் சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. வேறு பாஷையில் தான் பேசுகிறாரு. 6 வார்த்தைகள் மட்டும் பைபிளில் இருக்குது. ஆனால் இந்த ஒரு 2 வார்த்தை மட்டும் பைபிளில் வேறு பாஷையில் தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாத படிக்க ஏசாயாவில் கூட 54, ஏசாயா 54 45, 46 கூட 53 இல்லைக்கா ஒரு நிமிஷம்க்கா. 54
7:8.
7 8 7:10 7:10.
இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன்.
ஆமென்.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
பர்வதங்கள் நீ அதான் இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கத்தோடு உன்னை சேர்த்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கைவிட்டாலும் கூட நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு இரக்கம் செய்வார், உன்னை சேர்த்து கொள்வேன் என்று சொல்கிறார். மலைகள் விலகி போனாலும், அப்படியாப்பட்ட பெரிய மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானம் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். யார் கைவிட்டாலும் கைவிடா காட்டியார் நம் தேவனை நம்ம நோக்கி கூப்பிட்டோம்னா, நம்ம எந்த ஒரு பாவம் செய்தாலும் சாபம் செய்தாலும் ஜெபிக்கணும். எப்பயுமே ஜெபத்தில் இருந்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் உன்மேல் மனதுருகுவார், உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஜெபந்தான் முக்கியம், ஜெபந்தான்.